வணக்கம், உங்கள் J builders பெரியகுளத்துலேருந்து. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் பேஸ்மெண்ட்டும் கன்சல்டேஷனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பேஸ்மெண்ட்டும் கன்சல்டேஷன் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நம்மளுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து பில்டிங் இறங்காமல் இருக்கிறதுக்கு இந்த பேஸ்மெண்ட்டும் கன்சல்டேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை வந்து தெளிவாக பண்ணணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பிட்மன் ஃபுல்லாக நம்ம ஒரு கோட்டிங் அடித்தோம்னா ஸோ உள்ளே வந்து அது நல்லாயிருக்கும். அதே மாதிரி கரையான் ஏறுறது, ஓரம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஸோ அதை அடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே கன்சல்டேட் முடித்ததுக்கப்புறம் தெளிவாக வந்து இன்றைக்கி இந்த மிஷின் இருக்கும், ரேம்பிங் மிஷின் சொல்லுவாங்க. ஸோ அந்த ரேம்பிங் மிஷின் யூஸ் பண்ணும்போது இன்னும் கன்சல்டேஷன் வந்து இன்னும் தெளிவாகவும் உங்களுக்கு அமையும். அதனால் ரேம்பிங் மிஷினை யூஸ் பண்ணிங்கன்னா தெளிவாக இருக்குங்கிறத உங்களுக்கு தெரிவிக்கிறேன் இந்த வீடியோவில்.